அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க.
ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணா?
பரவாயில்லைங்க, இந்த வாரம் சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க.
ம்.
விலைக்கு இருந்துச்சுன்னா மாடு எடுத்திருக்கேன், ஒரு 12 மாடு எடுத்திருக்கேங்கண்ணா.
போன வாரம் மழையா இருந்துச்சு, இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா விலை?
இப்போ மழை இல்லைங்க, ஏற்கனவே பேஞ்சிருது, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேஞ்சிருச்சுங்க மழை. இப்போ வந்து பெய்யலைங்கண்ணா, மழை இல்லைங்க. மாடு வரத்து அதிகமாக இருக்குதுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
நான் விலைக்கு பார்த்து எடுத்துங்க.
இந்த வாரம் வந்து ஸ்டார்டிங் பட்ஜெட் எப்படி இருக்குங்கண்ணா?
ஸ்டார்டிங் பட்ஜெட் ஒரு 50 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு கறவை 2 நேரம் ஒரு 10 லிட்டர்லேருந்து 2 நேரம் ஒரு 25 லிட்டர் வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ எந்தெந்த ஊரில் வந்திருக்காங்கண்ணா?
இன்னைக்கு கொஞ்சம் ஃபுல்லாமே தமிழ்நாடு தானா.
ஓகே.
இங்கே சேலம் எடுத்திருக்கேன், இங்கேயே உங்களுக்கு பக்கமே ஒன்று இன்னொரு சேலம் பக்கத்துல எடுத்திருக்கேன், இந்த சைடு எடுத்திருக்கேன்.
ம்.
அவங்கள வீடியோவில் கேட்குறப்ப சொல்லிடுறேங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து ஃபார்ம் டைப்பா இல்லை வீட்டு தேவைக்கா?
எல்லாமே வீட்டு தேவைக்கு தான். ஒரு 3 மாடு மட்டும் ஃபார்முக்கு போகுதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த சந்தைக்கு வந்து வரணும்னா என்னைக்கு வரணும்?
வியாழக்கிழமை காலையில் ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே வரலாங்கண்ணா.
ம்.
மார்க்கெட்டு ஒரு 9 மணி வரைக்கும் இருக்குங்கண்ணா. ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே வந்தாங்கன்னா ஒரு நல்ல மாடை செலக்ட் பண்ணி வாங்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நாங்கள் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்துலேருந்து வந்திருக்கோங்க.
ஓகே ஓகே. இப்போ 3 மாடு எடுத்திருக்கீங்களா நீங்கள்?
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. இதுதான் ஃபஸ்ட்டாக நம்ம ஏற்கனவே எடுத்து வளர்த்துருக்கோமா மாடுங்க?
இல்லை, ஏற்கனவே ஜெர்சியில் 2 நார்மலாக வச்சுருக்கேங்க.
ம்.
சரி ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்ணாகிட்ட கேட்டிருக்கேங்க.
ஓகே ஓகேண்ணா.
சரி வாங்க உங்களுக்கு நீட்டாக பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்காருங்க.
டைப்பில்.
ஆமாம் ஆமாம், 20க்கு மேலே தாங்க.
20-25 லிட்டர் கறக்கிற மாரி எங்களுக்கு பார்த்து நல்லதாக வாங்கி கொடுங்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ஃபார்ம் ரெடி பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம், இப்போ தான் ஸ்டார்டிங்கு.
ஓகே.
அவரோட பேசியிருந்தோம்,
ஆனால் கேட்ட மாதிரி
ம் ம்.
எப்படி கேட்டோமோ அதே மாதிரி எடுத்து கொடுத்துருக்காருங்க.
ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி எடுத்து கொடுக்குறாங்களா?
ஆ, எடுத்து கொடுத்துருக்காரு.
சரி சரி.
ஆ, அப்பா அம்மாங்க.
Okay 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 okay. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா இங்கே?
இங்கே ஒரு 3:30 மணிக்கு வந்தாங்க.
3:30 மணிக்கு வந்துட்டீங்க.
ஆ,
சரி சரிங்கண்ணா.
சொக்கண்ணா
உங்கள் பேர்?
என் பேர் கிருஷ்ணசாமிங்க.
ம்.
அப்பா பேர் சீனிவாசன், அம்மா பேர் சுமதிங்க.
ஓகே ஓகே. நாம் பார்த்துக்கிறதா இல்லை வீட்டில் அப்பா அம்மா பார்த்துருக்கிற மாதிரி? அது ஸோ ஒரு அவங்க ரெண்டு அவங்களே பார்த்துக்கிற மாதிரி இருக்கு.
அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க. ஆ, பார்த்துக்குவாங்க. நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்மளும் உதவி பண்ணலாங்க.
ம்.
ம்.
பையன் driver.
ஆ, லைனுக்கு போயிட்டு ஆ
Okay okay okay. So உங்களுக்கு வாங்கி கொடுத்து பார்த்துக்க சொல்லிக்கிறாங்க. சரி சரி.
நான் டிரைவராக வந்து ரெஸ்ட் எடுத்துட்டேன்.
ம்.
நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க.
இதுக்கு மேலே பையன் டிரைவராக போயிட்டு இருக்கான்.
சரி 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 சரி. ஸோ அண்ணா தெளிவாக எடுத்து கொடுக்குறாங்களா மாடு?
ஆமாங்க.
தெளிவாக எடுத்து கொடுக்குறேன்.
ஆ, எப்படி கேட்குறமே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தராங்க.
சரி சரி.
ம்.
வண்டியெல்லாம் எப்படின்னா?
வண்டி
வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்ட்டார்.
ஸோ அதான் ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆ ரெடி பண்ணி தரேன்.
சரி, எல்லாமே அவர் பொறுப்பு தான்.
ஆமாங்க.
சரி சரி சரி. நான் வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்கண்ணா.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்கண்ணா?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கீங்களா?
திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காரு சக்தி.
ம் ம்.
நீங்க வீடியோ எடுக்கலைங்க. ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து 2 மாடு எடுத்துட்டு போயிருக்காருங்க.
ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிருக்காங்களா?
ஆமா, ரிட்டர்ன் கஸ்டமர்.
Okay okay. நான் அப்போ வந்து எத்தனை மாடு எடுத்துகிட்டு போனாங்க?
அப்பா 2 மாடு எடுக்கணும்.
2 மாடு.
அப்போ 2 மாடு. அது எப்படிண்ணா இருக்கு கறவைங்க?
இல்லை நல்லா இருக்கு.
அவங்க சொன்ன கறவை கிடக்குதா?
இல்லை இல்லை, சொன்ன கரம் இருக்க போய் தான் திருப்பி தேடி வந்திருக்கோம்.
ஓகே ஓகே. அது எவ்வளோ கறந்துட்டு இருக்கு இப்போ?
அது ஒரு மாடு வந்து 17, ஒரு மாடு 13.
ஓகே. 17 13 எத்தனை?
13 கிடையாது.
13ன்றது கிடியரி.
கிடாரி டைப் தான்.
கிடியரி ஃபர்ஸ்ட் கண்ணு.
ரெண்டு
ஃபர்ஸ்ட்டு கன்று. சரி சார். ரெண்டா டைம் வந்திருக்கீங்க.
ரெண்டாட்டம்.
ஆமா, ரெண்டாவது டைம் இப்போ எல்லாமே ஈத்து மாடுங்க. அவர் சொல்லிட்டாரு, எனக்கு தேர்ட் லாக்டேஷன் கூட இருக்குதுங்க, கறவை 15 கிலோ குறையில்லாம இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா 20 கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது, நீங்க பராமரிச்சிங்க.
ஓகே ஓகேண்ணா. ம். ஓகே. ம்.
2 மாடு 30 லிட்டர் தாராளமா கறக்க தேர்ட் லாக்டேஷன் தான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ ரெண்டுமே 35யா?
35 லிட்டர் கன்ஃபார்ம் கறக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா இங்கே?
காலையில் நாங்கள் 2:30க்கெல்லாம் வந்துட்டோம்.
2.5 கிலோ வந்துட்டீங்க.
2:30க்கெல்லாம்.
ஓகே ஓகேண்ணா. நம்மளது எப்படி ஃபார்மா இல்லை வீட்டு தேவைக்கா?
ஒரு ஏற்கனவே ஒரு 6 மாடு இருக்கு. ஃபார்மு மாதிரி வச்சிருக்கோம்.
6 மாடு வச்சிருக்கீங்க, இப்போ 2 எக்ஸ்ட்ரா வாங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு
ஓகே ஓகேண்ணா.
சொக்கண்ணா அது தள்ளி விடுண்ணா, அந்த மாட்டை தாவி விடு.
சரி சரி அண்ணா. எப்படி இருக்குண்ணா அந்த ஈரோடு சந்தையில் மாடுங்க?
பரவாயில்ல. ரேட்டு அந்த இதுக்கு பட்ஜெட் பரவாயில்ல. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பரவாயில்ல.
ஸோ எல்லா பட்ஜெட்டுக்கு இருக்குன்றீங்களா?
எல்லாத்தையும் எடுக்கலாம்.
இப்போ நீங்கள் ஒரு பட்ஜெட் வந்திருப்பீங்க, அந்த பட்ஜெட் கிடைச்சிச்சா மாடு உங்களுக்கு?
இல்லை அந்த பட்ஜெட் நம்ம சொல்லி தான் எடுத்தோம். இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் வேணும் அப்படின்னு அந்த பட்ஜெட்டுக்குள்ளே எடுத்து கொடுத்தோம்.
ம். ஓகே ஓகே. ஏற்கனவே சொல்லிட்டுங்க அந்த பட்ஜெட் தான் வேணும்ட்டு.
அந்த பட்ஜெட் தான் நமக்கு
ஓகே வராங்கன்னா பட்ஜெட் சொல்லிட்டாங்கன்னா அந்த பட்ஜெட்ல தான் நாம எடுக்கணுங்க.
ம்
ஒரு 2000 கூடலாம் குறையலாம், 5000 ஏறலாம். அது உங்களால் ரெடி பண்ண முடியுமா நான் கேட்டுதான் எடுப்பேன்.
ம் ம்.
அது கரெக்டாக ஏற்றிட்டு வரல, நம்ம கேட்டுதான் எடுப்பேங்க. மொத்தமா அவங்க ஒரு பட்ஜெட் வந்து நாம ஒரு பட்ஜெட் எடுக்கக்கூடாதுங்க.
70,000 டு 1 லட்சம் எடுத்து கொடுத்துடலாம்.
ஒரு லட்சத்துல எடுக்கக்கூடாதுங்க.
ஆ
அவருக்கு என்ன தேவை அதுக்கு நாம கிட்ட வந்தா கடங்காரனா ஆக்கக்கூடாதுங்க. ஒரு திருப்தியா மன திருப்தியா போகணும்.
அதுதான். ம்
மாடு குவாலிட்டியா இருந்துட்டு அவங்களுக்கு போட சத்து இருந்தா ஓகேன்னு எடுத்து கொடுக்கலாம். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. பால் எப்படினாலும் கறக்குங்க, அவங்க பராமரிக்கிற விதத்துல தான் இருக்குதுங்க.
ம். ஓகே ஓகேண்ணா.
நீங்க 1.5 லட்ச ரூபா போட்டு 20 லிட்டரும் கறக்கலாம், 60,000 போட்டு 20 லிட்டர் கறக்கலாம். அவங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி எடுத்து கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ரெண்டாவது டைம் வந்திருக்கீங்க, எப்படி எப்படி எடுத்து கொடுக்குறாரு உங்களை அனுபவத்துக்கு அண்ணா?
இல்லை, நல்லா நல்லா பண்ணி கொடுக்க போய் தான் ரெண்டாவது டைம் தேடி வந்திருக்கோம்.
ம் ம்.
தொடர்ந்து இப்போ நம்மளே இன்னொருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கான்.
ஸோ மறுபடியும் ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் எல்லாம் பண்ணுறாரா?
இல்லை அது ஒன்றும் பிரச்சனை.
மாடு வாங்கிட்டு போயிட்டு இருக்காள?
எந்த டைம் கூப்பிட்டாலும் போன வாரம் வரதா சொல்லியிருந்தா மழை பெய்யுதுன்னா வர வேண்டாம் அப்படின்ட்டாரு.
ம். ஆ ஓகே.
சரி அடுத்த வாரம் எடுத்துக்கலாம், அதனால இந்த வாரம் வந்திருக்கோம்.
சரி சரி. போன வாரம் மழையாகவும் இருந்துச்சு.
அதனால கேட்டால் வர வேண்டாம் அப்படின்ட்டாரு. மழை இருக்கு வர வேண்டாம் அப்படின்ட்டாரு.
ம்.
இந்த வாரம் சேர்த்துக்கலாம்.
சரி சரி. அண்ணா உங்கள் பேர்?
ஜெபஸ்தியார் மாப்பிள்ளை
ஓகே ஓகே. இவரு உங்கள் மாப்பிள்ளையா? சரி சரி. ஸோ வண்டியெல்லாம் எப்படின்னா எட்டு வந்தீங்களா?
வண்டி இப்போ ஒரு ஏற்பாடு பண்ணலான்னாரு, அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
Okay okay. So வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க.
வண்டி கொண்டு வர வண்டி நம்ம எடுத்துட்டு வரல.
ம்.
அது இல்லைன்னா போன டைம்ல வண்டி கொண்டு வந்திருந்தா இந்தாட்ட வண்டி கொண்டு வரல.
சரி சரி சரிண்ணா. ஸோ அண்ணாவே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. ஓகேண்ணா, நன்றிண்ணா. ப்ரோ எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
ராஜபாளையம்.
எங்க?
ராஜபாளையம்.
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 ஆமா
ஓகே ஓகே. இப்போ 3 மாடு எடுத்திருக்காங்களா இவங்க?
ஆமா, மூணுமே எடுத்திருக்காருங்க. ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்திருக்கேன்.
ஓகே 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 ஓகே.
3 மாடு.
என்னென்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்கீங்களா நீங்க?
அண்ணா ஒவ்வொரு மாடு 20 லிட்டர் கம்பல்சரி கறக்குங்கண்ணா. இந்த கிடேரி ஃபர்ஸ்டே லக்கேஷ் 4 பல்லுங்கண்ணா.
ம்.
இது ஒரு 17 லிட்டர் கறக்குண்ணா.
ஓகே.
பராமரிச்சா 20 கறக்குங்கண்ணா.
ம்.
இது ஒரு 20 பக்கம் கறக்கும். இந்த மாடு ஒரு 20 பக்கம் கறக்கும். 3 மாடு சேர்ந்து 60 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஓகே.
எப்படி பராமரிச்சாலும் ஒரு 55 லிட்டர் விடாதுங்கண்ணா.
55.
5 லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகே. நம்ம வீட்டு தேவைக்கா ப்ரோ இது? வீட்டு யூஸுக்கா இல்லை பண்ணை யூஸுக்கா?
வீட்டுக்கு.
வீட்டு யூஸுக்கு தான்.
ஃபார்ம்
ஃபார்ம்
ஓகே ஓகே ஓகே. Farm வச்சிருக்கீங்களா?
சுண்டா செட்டெல்லாம் போட்டாச்சு.
ம்.
வீட்டில் ரெண்டு மாடு கிடக்கு.
ஸோ அப்படியே ரெடி பண்ண போறீங்க. Okay okay okay. So அண்ணா எப்படி தெரியும், எப்படி வந்தீங்க?
யூடியூப் வீடியோ தான், உங்கள் வீடியோ தான். சத்தியம்
ஓகே, நம்ம வீடியோ தான் பார்ப்பீங்க.
ஃபுல்லாக உங்கள் வீடியோ தான்.
சரி சரி. நான் அண்ணா எப்படி எடுத்து கொடுக்குறாருண்ணா? நேரில் வந்திருக்கீங்க.
நல்லா தான் எடுத்து கொடுத்தாரு.
ஒரு பட்ஜெட் உங்களை கேட்குறாங்களா? இந்த பட்ஜெட் தான் வேணும்னு சொன்னீங்களா?
காலைல வந்தானே கேட்டாப்புல, அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கு.
ம். ஓகே ஓகே. எல்லா மாடும் சுற்றி காட்டுறாங்களா?
மாடு எல்லா மாடும் சுற்றி காமிச்சு பார்க்க சொல்லுவாங்க. பிடிச்ச மாடு தான், நல்ல மாடு.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து கறவை சொல்லியிருக்காங்க, எவ்வளோ கறந்தா ஓகேண்ணா அந்த மாடு நமக்கு?
வாங்க, இதோட தரம் கம்மியான மாடு 9, பகலில் 9, சாயங்காலம் 8 வரைக்கும் இருந்துச்சு.
ம்.
கம்மியான மாடு கறக்கும் தான் நினைக்கிறேன்.
ஓகே. கறக்குன்றீங்க. ஓகே ஓகேண்ணா.
அவங்களுடைய செலக்ட் பண்ணி தான் நாம சொல்லணுங்க.
ம்.
முதல்ல நாம காமிச்ச மாடு அவங்களுக்கு பிடிக்கணுங்க.
ம்.
அவங்க காமிச்ச மாடு நமக்கு பிடிச்சதை எடுத்து கொடுத்துச்சுங்க.
ஓகே.
மெயினாக இது மூணுமே அவங்களுடைய செலக்ட்டுங்க.
ஓகே.
நாம பேசி நமக்கும் ஓகேன்னு சொன்னாலும் எடுத்து கொடுத்துருங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ நமக்கு வந்து ஒரு 17 18 விடாது.
கண்டிப்பாக கரெக்டுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இது வண்டியெல்லாம் எப்படின்னா?
வண்டி இருக்கு, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன்.
வந்து அண்ணன் தான்
வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் நச்சாடலிங்கம்.
ஓகே. உங்கள் பேர் ப்ரோ?
லட்சுமணன்.
Okay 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 okay.
தம்பி தான் மாடு பார்த்துட்டு போறாரு. Youngsters.
So ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க அங்கே.
ஆமாம்,
ஓகே. நான் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குங்க.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா?
அண்ணா நம்ம திருப்பூர் பக்கம் பெருமாநல்லூர்ண்ணா.
பெருமாநல்லூர். ஓகே ஓகே. இப்போ எத்தனை மணி எடுத்திருக்கீங்க நீங்கள்?
அண்ணா நான் நாமளும்
அண்ணா ஒரு மாடு எடுத்திருக்காருங்க.
ம்.
இன்னொரு மாடு வந்து வாழப்பாடிங்க, ஆத்தூர் வாழப்பாடி.
வாழப்பாடி ஒன்று. ஸோ அண்ணாவுக்கு ஜெர்சியா?
இது வந்து இவங்க எடுத்து ஜெர்சி எடுத்திருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அண்ணா எப்படி தெரியும்ண்ணா உங்களுக்கு?
அண்ணா நம்ம யூடியூப் சேனல் மூலமாக.
ஸோ நம்ம சேனல் பார்ப்பீங்க.
ஆமாம்
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா இங்கே?
அண்ணா, நான் காலையில் ஒரு 5, 5:30க்கு வந்துட்டேங்க.
5, 5:30க்கெலாம் வந்துட்டீங்க.
5:30க்கு வந்து அண்ணா நான் நேரம் 12ல் கேட்டேன்.
என்ன கறவையில் கேட்டீங்க? என்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்காங்க?
இப்போ ஒரு 14 15 வர மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு.
ரெண்டு வேலைக்கு சேர்த்து.
சேர்த்து ரெண்டு வேளைக்கு சேர்த்து.
ஓகே ஓகேண்ணா. ம். ஓகே ஓகேண்ணா. ஸோ விலைக்கு இருந்துச்சாண்ணா பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லண்ணா, பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல.
நம்ம எதிர்பார்த்ததுக்கு பரவாயில்ல.
ஓகே. நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கோமா இல்லை எத்தனை வச்சிருக்கீங்கண்ணா?
ஆ இருக்குண்ணா, இருக்கு. நம்மளுக்கு 3 இருக்குண்ணா.
3 வச்சிருக்கீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கியிருக்கீங்க.
3. ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ரெண்டு பேரும் வந்தீங்களா நீங்கள்?
ஆமாம்
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும்.
ஓகே. அண்ணா எப்படி எடுத்து கொடுக்குறாருண்ணா?
அண்ணா நல்லா பார்த்து எடுத்து கொடுக்குறாரு.
ஸோ எல்லா மாடும் உங்களுக்கு கூட்டி போய் காட்டினாங்களா?
ஆ நிறைய காட்டினாருங்க.
Okay okay.
நிறையா
ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணுறதை வாங்கி கொடுக்குறாங்களா?
நம்ம செலக்ட் பண்ணுறதை வாங்கி கொடுக்குறாரு.
ம்.
பட்ஜெட்
நம்மளை விட நல்லா செலக்ட் பண்ணுறாரு. நம்ம பட்ஜெட் கேட்டு நம்மளை விட நம்ம அவரளவுக்கு செலக்ட் பண்ண இல்லை, அவரளவுக்கு நாம செலக்ட் பண்ண முடியாது.
ஏன்னா மாடு வாங்க போல உங்களுக்கும் ஒரு மாடு பிடிக்கணும். ஸோ அது கேட்குறாங்களா? ம்.
அவர் நம்மளை விடவே நல்லா செலக்ட் பண்றாரு.
வண்டியெல்லாம் எட்டு வந்துட்டீங்களா இல்லை?
ஆ வண்டி நம்ம பக்கத்து வீட்டு வண்டி வந்துருக்குங்க.
வா.
அதில் போயிடலான்ட்டு ஒரு அங்கிருந்து வந்திருக்கு.
ஸோ அங்கேருந்து வந்திருக்கு வண்டி. சரி சரிங்கண்ணா. வண்டி உங்களுக்கு வாடகைக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகேண்ணா. இது எத்தனை லாக்டேஷன் வரும்? இது
அண்ணா இது எல்லாமே தேர்டு வருங்கண்ணா, இது செகண்ட் வருங்க.
தேர்டு வரும். அது செகண்ட்.
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா.